காலைல மணி ஒன்றும் பன்னெண்டு மணி ஆகல. இங்கே பிளாக்ல ஏன்னா சரக்கு இருக்கு கிடைக்கும்.
தம்பி
இல்லை நான் வாங்கிக்கிற காசு எல்லாம் இருக்குதுண்ணா.
ஆசை இருக்கு
ஆ நல்லா பாதி பாதி கூட கட்டிங் கட்டிங் போட்டுக்கலாமா?
தம்பி.
ஏன்
படிக்கிற ப படிக்கிற பசங்க மாதிரி தான் பேக் பண்ணி போறானோ, அப்புறம் பார்த்தா குடிச்சிட்டு வரானுவ.
என்ன பார்த்தா இப்போ என்ன தெரியுது?
ஆ பச்சை குடிகார மாதிரி தெரியுது, பச்சை குடிகார மாதிரி தெரியுது.
அப்போ என் திருமண வாழ்க்கை?
டேய்,
யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்ட நீ? ஒரு பெரிய மனுஷன் தானே? ஆ என்னை பார்த்தா அப்புறம் அந்த வார்த்தை கேட்கலாமா? ஏய்
பார்த்தா அப்படி தெரிஞ்சுது.
என்ன என்ன வார்த்தை கேட்ட
இன்னமும் நாலு பேர்கிட்ட விசாரிச்சு தான் பொண்ணு கொடுக்கணும், அதனால கிளம்பி வந்தேன்.
தம்பி? அவன் எவ்வளவு பெரிய குடிகாரன் தெரியுமா? பச்சை குடிகாரன்லயே அவன் ஒன்னா நம்பர் குடிகாரன் தெரியுதா அவன்.
அண்ணா வணக்கண்ணா.
தம்பி
நாம் இங்கே தாண்ணா பக்கத்து ஊரு.
ம்
சும்மா டயர்டாக இருந்துச்சு, கொஞ்சம் பர்சனல் வேலையாக வந்தேன்.
சரி
வந்து பார்த்த ஃப்ரெண்டு இப்படி போயிருக்கான். சரி நம்ம கொஞ்ச நேரம் உட்காருவோமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறேன்.
உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா.
உட்காந்துக்கலாம் இல்லைண்ணே? எதுவும் எந்த பிரச்சனையும் வராது இல்லைண்ணே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உட்காரு. நீ
ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய மனுஷன் உட்காருனா ஒரு வார்த்தை கேட்டுக்கணும் இல்லை? அதுதான் இல்லைண்ணே?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உட்காருப்பா. அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. உட்காரு.
ம்
நம்மள்ட்ட நெல் பயிர் தான் இருக்கு, அதனால தான் நானே இங்கே வந்து உட்காந்துட்டுறேன்.
ஆ
நீ உட்காரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காரு.
காலைல மணி ஒன்றும் பன்னெண்டு மணி ஆகலை. இங்கே பிளாக்ல ஏன்னா சரக்கு இருக்கு கிடைக்கும்.
தம்பி
இல்லை நான் வாங்கிக்கிற காசு எல்லாம் இருக்குதுண்ணா.
ஆசை இருக்கு
ஆ நல்லா பாதி பாதி கூட கட்டிங் கட்டிங் போட்டுக்கலாமா?
தம்பி. என்ன சொல்கிற நீ?
அதான் கட்டிங் கட்டிங்.
பார்க்கறதுக்கு டீசெண்டாக இருக்கிற என்ன வார்த்தை பேசுகிற
இல்லைண்ணா ச கவர் இப்போ கையெல்லாம் நடுங்குதுண்ணா.
தம்பி? கை நடுங்கலாம் நீ சாப்பிடுப்பா. என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற நீ?
ம்
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
இல்லை கேட்டேண்ணா, பன்னெண்டு மணி ஆகுது, இப்போ தான் பத்து ஆகுது.
ஆ பன்னெண்டு மணி ஆகட்டும், அதனால பன்னெண்டு மணி ஆகக்கூடாதுன்னு சொல்கிறியா? பன்னெண்டு மணி ஆகட்டும்பா.
ஆ
ஒரு பெரிய மனுஷனை பார்த்து கேட்குற கேள்வி அது.
நான் எப்
உன் வயசு என்ன ஆகுது? உனக்கு வயசு என்ன?
அது இருக்கட்டுண்ணா, சும்மா கேட்டேண்ணா.
ம்
இங்கே எங்கன்னா பிளாக்ல பிளாக்ல எதனா.
என்ன சும்மா கேட்டா தம்பி? தேவையில்லாத பேசக்கூடாது.
Don't speak loose talk.
நான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன். நான் தேவையில்லாத பேசினா நான் டென்ஷன் ஆகிடுவேன்.
ஓகேண்ணா. சரி உங்களை கேட்டது தப்பு தானே. இங்கே எங்கன்னா பிளாக் பிளாக்ல என்ன சரக்கு இருக்கு?
என்ன உங்களை கேட்ட தப்பு தான். வந்தால் நல்லா படித்த பிள்ளை மாதிரி டீசெண்டாக இருக்குன்னு உட்கார சொன்னால் வந்து இவ்வளோ நேரம் விவசாயத்தை பற்றி பேசினா சரி பரவாயில்ல படித்த பிள்ளை கேட்டு விவசாயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருந்து நினச்சேன்.
ஆ
உட்காந்து பிளாக்கில் சரக்கு இருக்கான்னு கேட்குற ஆள் கட்டிங்க போட்டுக்க மாட்டேன். என்னை பார்த்து நான் குடிகார மாதிரி தேர்த்தவனுக்கு.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
ஆ தம்பி நீ தேவையில்லாத பேசினுற, நான் டென்ஷன் ஆனால் நான் அடிச்சுவேன்.
பீடி எதனா இருக்கு?
நான்
எல்லாத்தையும் எத்தனை வர்றதா பீடி
நான் நான் டென்ஷன் ஆனால் பட்டான்னு அடிச்சுவேன். நான் ஏஞ்சி போய்டு, ஒழுங்காக போயிடுப்பா.
என்னென்ன பீடி கட்டா போக சொல்றீங்க?
சும்மா தேவையில்லாத பண்ணிடக்கூடாது.
என்னண்ணா நல்லா தானே. விவசாயம் என்பது ஒரு இது
நீ விவசாயத்தை பற்றி பேசினா சரி அரியா புள்ள படிச்சுக்கிறாப்புல சேர்த்து நல்லா டீசெண்டாக பேசுகிறாப்புல இருந்தான். அங்கேருந்து வந்து கோட்டர் இருக்கான்னு கேட்குற, ஆள் கட்டிங் போட்டு கொண்டுற, பீடி இருக்கான்னு பா கேட்குற, என்ன நினச்சிடுற?
இல்லை தெரியாம கேட்டேண்ணா. நீங்க குடிச்சு இப்போ குடிப்பீங்க என்ன குடியில என்னண்ணா?
என்னப்பா தெரியாத கேட்குற? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஆ என்னை பார்த்து நான் குடிகார மாதிரி தெரியுது உனக்கு?
சரி ஓகேண்ணா.
தேவையில்லாத பேசினா அடிச்சுவோம்பா, ஏஞ்சி போயிடு. ஏதோ அரியா புள்ளன்னு பார்க்குறேன் நான்.
ஆ சரி.
நான் எடுத்த உடனே அடிச்சுவோம் நான், போயிடு.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
இங்கே சரி ஒன்று இங்கே எங்கே விற்கிறாங்களா என்ன?
விற்கிற இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நான் நான் குடிகாரன், அவன் எங்கே விற்கிறான் எங்கே வைக்கிறான்னு பார்க்கறதுக்கு அங்கே போய் அவனா இருப்பான், அவனை போய் கேளுப்பா. என்கிட்ட கேட்டுன்னு இருக்காத.
இருக்கும்.
அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அது என்ன டென்ஷன் வர மாதிரி பண்ணா அடிச்சுவோம் நான்.
டீ டோட்டலர் அண்ணா.
அதான் சொல்கிறேன், என்ன டென்ஷன் வர மாதிரி பேசினா அடிச்சுவோம்பா நான். தேவையில்லாத பண்ணக்கூடாது. போப்பானா ஏஞ்சி போயிடணும்.
இல்லைண்ணா குடிக்கலன்னா அப்படி கையெல்லாம் நடுங்குதுண்ணா, அப்படியே நடுங்குது.
உன் நீ குடி குடிக்காத கூட போப்பா. உனக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைண்ணா கை
ஆ கல்யாணம் ஆகலன்ற இந்த வயசுல குடிச்சி ஏன்பா வீணா குடலை அழிச்சு வாழ வாழ்வாதார வாழ்வாதாரத்தை வீணாக்கிட்ட போறப்பா.
மூணு வேளையும் குடிப்பேண்ணா நானு.
மூணு வேளையும் குடிப்பா.
மூணு வேளையும் விடாம குடிப்பேன்.
நீ மூணு வேளை குடிச்சா உனக்கு எவன்பா பொண்ணு தருவான்? ஆ
வேற வேணாம், குடி காலைல குடி, நைட்டு குடி, மதியம் குடி, அதுக்கப்புறம் நைட்டு குடி, எச்ச குடி, திருட்டு குடி, எல்லா குடியும் குடிப்பேண்ணா
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
பத்தாததுக்கு.
ஏன்பா இதை போல குடிச்சா உன் வாழ்க்கை என்னப்பா வருது?
ஆனா உங்களால முடிஞ்சா இருக்குது, இல்லை இந்த அட்வைஸ் கருத்து ஊசியெல்லாம் அப்படி சொருவாத.
அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு?
நான் வந்து அரியா புள்ளையா இருக்கிறேன், என் வயசுக்கு உன் மேலே கையை வைக்கக்கூடாது. நான் எவ்வளோ ஒரு பொது பொறுமையாக இருக்கிறேன். தேவையில்லாத பேசினா நான் எடுத்த உடனே அடிச்சுவோம் நான், நீ கிளம்பி போயிடு.
சரி ஓகேண்ணா, முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு போனா.
ஆமாம், என்ன முடியல, தேவையில்லாதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, ஏஞ்சி போயிடு.
சரி ஓகே. ஆ தெரியாதனமா உங்களை வேற கேட்டேன் நானு, சாரிண்ணா,
என்ன சாரி பாவட அன்றாரு.
தப்பா நினச்சிக்காதீங்கண்ணா.
என்ன சாரினா பூரினா பல எவன் குடிக்கிறான் எவன் குடிக்கல கண்டுபிடிக்க முடியலப்பா.
ஏன்
படிக்கிற ப படிக்கிற பசங்க மாதிரி தான் பேக் பண்ணி போறானோ, அப்புறம் பார்த்தா குடிச்சிட்டு வரானுவ.
என்ன பார்த்தா இப்ப என்ன தெரியுது?
ஆ பச்சை குடிகார மாதிரி தெரியுது, பச்சை குடிகார மாதிரி தெரியுது.
அப்போ என் திருமண வாழ்க்கை?
டேய்.
என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
தம்பி போப்பா, நான் தேவையில்லாத பேசினா அடிச்சுவேன் நான்.
சரி ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா.
உன்னை பார்த்தா எப்படி தெரியுதுண்ணா? நான் சோசியக்காரனா? நீ நல்லா கண்டு சொல்லிட்ட முகத்தை பார்க்கும்போது தெரியுது. படித்த புள்ள மாதிரி இருந்த உட்கார சொன்னா குடிகார மாதிரி இருக்கிற. இவரை பார்த்து வேற சொல்லு, நம்ம மூஞ்ச பார்த்து எப்படி இருக்குதுன்னு இவருக்கு. போப்பா ஏஞ்சி போப்பா, போய் வேலையை போய் பாருப்பா. தேவையில்லாதெல்லாம் பண்ணிருக்காத.
அண்ணா தப்பா நினைச்சு சாரிண்ணா.
என்னப்பா மறுபடியும் சாரி பூரின்னு கேட்டுனார?
உங்ககிட்ட இன்னொன்று ஒன்று கேட்கணுண்ணா, கொஞ்சம் காதை காட்டுங்களா?
என்னப்பா கேட்க போற? என்ன காதை கட்டண என்னப்பா போற?
கொஞ்சம் வாங்க.
யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்ட நீ? ஒரு பெரிய மனுஷன் தானே? ஆ என்னை பார்த்தா அப்புறம் அந்த வார்த்தை கேட்கலாமா?
இல்லை பார்த்தா அப்படி தானே தெரியுது.
ஏய் என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஆ
ஏய் ஒரு பெரிய மனுஷன்கிட்ட பார்த்து கேட்கற வார்த்தை இது?
ஐயோ ஐயோ, ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
நானே கேட்டேன், பார்த்தா அப்படிதான் இருந்துச்சு, தனியா உக்காந்து.
ஏய் என்ன பார்த்தா? ஏய் என்ன என்னடா பார்த்தா? என்ன பார்த்தா? என்ன பார்த்தா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இல்லைண்ணா
ஒரு பெரிய மனுஷன் தானே? ஒரு பெரிய மனுஷனை பார்த்து பக்கத்துல வந்து உட்காந்தா சரி டீசெண்டா பேசுறத பார்த்தா என்ன வார்த்தை பண்ணி கேட்ட வார்த்தைன்னா வார்த்தை அது. நீ கேட்டது என்ன வார்த்தை கேட்ட?
இல்லை. சரி ஓகேண்ணா, சும்மா தானே கேட்டேன், பார்த்தா அப்படி தெரிஞ்சுது.
ஏய் என்ன என்ன வார்த்தை கேட்ட? நீ கேட்டது என்ன வார்த்தை அது? அந்த யாரை பார்த்து அந்த வார்த்தை கேட்ட நீ இப்ப?
சரி
ஆ கேட்கலாமா அந்த வார்த்தை கேட்கலாமா? என்ன பார்த்தா?
சரி, சும்மா தானே கேட்டேன், பார்த்தா அப்படி தெரிஞ்சுங்களா?
ஆ என்ன சும்மா என்ன கேட்ட? என்ன வார்த்தை கேட்ட?
கொஞ்சம் தனிமையில உக்காந்தீங்களா?
ஆ தேவையில்லா பண்ணா அடிச்சு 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 கொண்டு போட்டுருவோம் கொன்னு. உன் கம்முன்னு உட்காந்துற ஆளுகிட்ட வந்து என்ன வார்த்தை கேட்கறீங்க?
சரி ஓகேண்ணா, தெரியாம கேட்டேண்ணா, உங்களை பார்த்தா அப்படி தெரியல. சரி ஓகேண்ணா.
ஓடிடுறா டேய் தம்பி, கிளம்பி ஓடுற.
ம் சரி ஓகேண்ணா. நான் ஐயோ ஐயோ.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமா,
எங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசுனது யார் சொந்தக்காரா?
யாருப்பா இங்க உட்காந்துருந்தான் அவனா?
ஆ எப்போ போட்டு கூட அடிச்சுட்டு இருந்தீங்களே.
அவன் எனக்கு சொந்தக்காரனா? தம்பி அவன் யாருன்னே தெரியாது, அவனை போய் சொந்தக்காரன்னு கேக்குற?
இல்லை, என் தங்கச்சி அவன் தான் மாப்பிள்ளை வீடு பார்த்துக்கிறாங்க.
உன் தங்கச்சி அவனுக்கு கொடுக்க போறியா?
ஆமாண்ணா, வீட்டில் பேசிக்கிறாங்க.
தம்பி என்னப்பா சொல்ற?
ஆமாண்ணா, நிஜமா அதனால தான் விசாரிக்கல. நான்
தம்பி அவன் ஒரு குடிகாரன்பா அவன்.
குடிகாரண்ணா?
தம்பி அவன் குடி பயங்கரமான குடிகாரன்பா. அவனுக்கு போய் உன் தங்கச்சி எப்போ கொடுக்க போற? உன் தங்கச்சி வாழ்க்கை வீணாக்கிடாதப்பா.
நோ, அவன் நல்ல மாப்பிள்ளை.
அவன் என்கிட்டே வந்து ஆன்ஸ் இருக்குதான்னு கேட்கறான், சரக்கு இருக்குதான்னு கேட்கறான், பீடிக்காரன் வயசு தெரியாத வந்து கேட்கறான் பாவா. அவனுக்கு போய் உன் தங்கச்சியை கொடுக்க போறேன்னு சொல்ற?
என் தங்கச்சி நல்ல வேலை, என் தங்கச்சிக்கு இந்த வார்த்தை கூட தெரியாது.
போப்பா போப்பா தம்பி. தெரியாதா
இன்னமும் நாலு பேருக்கு விசாரிச்சு தான் பொண்ணு கொடுக்கணும். நம்ம அதனால கிளம்பி வந்தேன்.
தம்பி? அவன் எவ்வளவு பெரிய குடிகாரன் தெரியுமா? பச்சை குடிகாரன்லேயே அவன் ஒன்னா நம்பர் குடிகாரன் தெரியுதா அவன். என்கிட்ட வந்து ஆன்ஸ் இருக்குதான்னு கேட்கறான், பீடி இருக்குதான்னு கேட்கறான், சரக்கு இருக்குதான்னு கேட்கறான், ஆள் கட்டிங்க போட்டுக்கலாமான்னு.
ம்
என் வயசு என்ன அவன் வயசு என்ன? என்னை போயிட்டு அவன் ஆள் கட்டிங்க போட்டுக்கலாமான்னு கேட்கறான்பா.
எல்லாமே இருக்குது, எல்லாம் பழக்கம் இருக்குதுன்றா நாலு.
எல்லா பழக்கமும் இருக்குதுப்பா அவனுக்கு.
சபாஸ்
தம்பி இவன் தானே சொல்றா?
சபாஸ் சபாஸ்.
இவனே தானா
எப்படி நான் குடும்பத்தை இப்படி விளக்கு ஏத்திட்டா? ஆ தம்பி அண்ணன் அண்ணனா நினைச்சேன், இப்ப என்ன சொல்லிருக்கிற மச்சான்?
தம்பி நீ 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 பண்ற தோலை தான்ப்பா சொன்னானு.
அவர் சொல்றதெல்லாம் போய் மச்சான்.
மச்சானா? சரக்கு இருக்குது, பீடி அடிக்கிற, ஆன்சு போடுற, என்னென்ன பழக்கம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
எல்லா பழக்கமும் இருக்குதுப்பா அவனுக்கு.
தெய்வம் மாதிரி வந்து என் என் குடும்பத்தை கா குடும்பத்தை காக்க வந்த தெய்வம்.
தெய்வமா அவர் தான்பா அதெல்லாம் பண்ணு. நோ எப்படின்னா நீ வந்து தெரியாம கேக்குற?
தம்பி போயிடுப்பா. அடிச்சும் நானு. ஏன்ச்சா அடிச்சும் நானு?
என்ன அடிச்சிருங்க எதுக்கு இங்க?
நோ
தேவையில்லா பண்ணிடக்கூடாது.
சரி நான் ஏன் என்ன அதுக்கு என் வாழ்க்கை நீ வேணாக்க பாக்குறீ?
ஒரு பொண்ணு வாழ்க்கையை வீணாக பாக்குற நீ. நீ ஒரு பொண்ணு வாழ்க்கையை வீணாக பாக்குற. ஒரு குடிகாரனுக்கு போய் தம்பி, ஒரு குடிகாரனுக்கு போய் பொண்ணு கொடுக்காத பண்ணி.
நோ
என்னடா இப்படி வந்து என்ன
டேய் போடான்னு சொல்லிட்டான். அடிச்சும் இதுக்கு மேல பேசினா அடிச்சும் நானு. போடா தம்பி.
நோ
டேய் நான் டென்ஷன் ஆன்றுவான். அடிச்சும் நானு. போயிடு, ஒழுங்கா போயிடு. தேவையில்லா பேசினா அடிச்சும்.
அதான் வச்ச.
டேய் போயிடு அடிச்சும். இங்க வந்து ஆடி காட்டுற வேலை வச்சுக்காத.
நோ.
நோ
டேய் போயிடு.
ஐய்
என் குடும்பத்தை கஞ்சி காசு நான் சத்தியம் ஆயும் என்ன வயசு மச்சான்?
என்ன கஞ்சி காசு? டேய் அந்த பொண்ணுக்கு நல்ல வழி சொல்லி விடுறேன்டா, போயிடுறா.
நான் அந்த மாதிரி எல்லாம் இல்ல
தேவையில்லா பேசாதடா.
தேபர்,
மச்சான், நான் சொல்றத கேளு மச்சான்.
டேய் மச்சான் வச்சான்னு கூப்பிடாதடா அவனை.
உனக்கு போயிட்டு நூறு பவுன் நகை போடணும்னு நினைச்சேன் பாரு
போடா.
ஆ
கல்யாணத்துக்கு.
ஆ டேய் டேய் குடிகாரனுக்கு நூத்தி ஐம்பது பவுன் போட்டு கார் எடுத்து போயிடா.
நூறு பவுன் போடுவீங்க அடிச்சு காய்.
காரையும் வித்துருவான், கட்டின போற பொண்ணையும் வித்துருவான்டா அவன்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
சரி நீ யாரு?
போயிடு. யாரு நீ?
நீ யாரு?
யாரா? நான் கம்பெனி தானே கொடுத்தா.
நான் கேக்குறேன், நீ பங்காளியா சொந்தக்காரரா?
நீ யாரா? யாரு நீ? யாரா?
இல்ல எனக்கு ஏன்னா பொண்ணு?
டேய் நீ யாரா?
எது
சரி நீ ஏன்னா எனக்கு பொண்ணு கிண்ணு பார்த்து வைக்க போறியா?
நீ யாரு? நீ யாரான்ற
எங்க அண்ணன் இங்க பாரு, என் அண்ணன்
வர்ற பொண்ணு எப்படி தடுத்துருக்க?
தேவையில்லா பேசக்கூடாது. நீ யாரா நீ?
தேவையில்லாம நீங்க என்ன பேசுறீங்க?
டேய் போயிடுறா, அடிச்சிருவான் போயிடு.
நீங்க என்ன என் இந்த கஞ்சி காசு நானே கஷ்டப்பட்டு ஒரு மச்சான் சொல்றதெல்லாம் இல்லடா.
என்ன கஷ்டப்பட்ட? டேய் நீ போ.
எங்க அண்ணன் என் தெய்வமே அருள் வாக்கு சொல்ற மாதிரி சொல்லிடுச்சு.
டேய் டேய் தம்பி, நீங்க போடுற பொருளை பூரா ஒயின் ஷாப்லயே வச்சு குடிச்சுவாண்டாமா?
ஒயின் ஷாப்ல
ஒயின் ஷாப்லயே வச்சு குடிச்சுவாண்டா.
ஆ
நீ நூறு பவுன் போட வேணாம், நூறு கோட்டர் வாங்கி வச்சா கூட கட்டி வேண்டாமா? ஆமாடா, நூறு பவுன் போட தேவையில்ல, நூறு கோட்டர் வாங்கி வச்சா கூட கட்டிவா.
அந்த மாதிரி ஆளாமா?
ஆ இவரு குடிக்க மாட்டாரு.
குடிகாரனுக்கு அதான் கொடுக்கணும். டேய் போடா தம்பி.
கட்டிங் போடலாமா? இங்க பாரு, கட்டிங் போடலாமா?
டேய் யாரு? டேய் டேய் யாரு உங்களுக்கு கட்டி கேட்ட?
கேட்டாரு மச்சான், கேட்டாரு.
யாரா உனக்கு கேட்ட?
அந்த கட்டிங் குடுக்கலன்னு சொல்லிட்டு நானா பேச்சு பேசுறாரு பாரு.
டேய் வாண்டா,
ஒரு
நோ அண்ணா
அடிச்ச நல்லா இறக்கிடு இறக்கி.
கை நடா, என்னை பார்த்து கை கை நடுக்குது தம்பி.
தேவையில்லாம பேசின கூடாது. யாருக்கு?
ஒரு கட்டிங் போடலாமா?
நான் உன்னை போல குடிகாரனா?
அண்ணா
அப்ப எதை
ஏய் வானாண்டா,
ஏய் பாரு
என்ன பண்ற
அடிச்சிடுவாங்க. திரும்ப பேசினா அடிச்சிடுவான், போயிடு.
மச்சான்? சரக்கு அடிக்கலன்னு இவ்வளவு டென்ஷனு.
ஏய் சரக்கு, டேய் யாரா யார் சரக்கு அடிக்கிறது?
கட்டிங் கேட்டாருப்பா.
அண்ணா வைனா பல பையன் வைனா பாத்துக்கலாம் அவனா.
நான் நான் வந்து குடிக்காரனா? நானா என்ன பார்த்தா குடிகார மாதிரி தெரியுதா?
இப்ப என்ன ஆச்சுன்னு நீ தயா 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 தானே குச்சிக்கின்னு இருக்கிற.
உன்ன மாதிரி குடிகார ஆளுக்கு எவன் பொண்ணு தருவான்?
ஏய் உங்க வீட்டுல போய் சொல்றா இவனுக்கு பொண்ணு கொடுக்க வேணான்னு.
நான் போய் என் வீட்டுல நான் போய் சத்தியமா சொல்றேன்.
பாரு, ஏய் மறுநாளே வித்து குடிச்சிட்டு உன் தங்கச்சி வாழாத வீட்டுக்கு வந்துருவா. ஏன் ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காத அவன் என்ன தெரியுமா சொன்னான்?
என்னண்ணா சொன்னான்?
அவன் என்ன சொன்னானா?
என்ன கேட்டான்? என்ன கேட்டானா?
என்ன சொன்னா?
டேய்
நான் உன்னை பார்த்தா அப்படி தெரிஞ்சது, அதான் கேட்டேன்.
டேய் போடுறா.
ஏய்
நான் சொல்லிட்டா என்ன சொன்னானு?
என்ன தானே சொன்னான் அவன்?
டேய் போடா தம்பி, நீ போடா, நீ போடா போடா, தேவையில்லாதடா அதை
என்ன சொன்னான்?
அது எனக்கு அண்ணனுக்கு உள்ள ரகசியம்டா, ரகசியம்.
போடா நீ. டேய் தேவையில்லாதடா.
என்ன தெரியுமா சொன்னா? நான் சொல்லிட்டா?
டேய் போடா போடா.
நான் சொல்லிக்கிறேன்.
டேய்
என்ன சொன்னானு?
நோ.
போடா.
என்ன சொன்னான்னு சொல்றேன்.
என்ன சொன்ன உன்னை கேட்டானா? டேய் டேய் அவன் சொ உன்னை கேட்டானா?
மச்சான் என்ன தெரியுமா சொன்னாரு?
போடா போடாட்டா. அவன் வந்து கேட்டானா உன்னை? என்ன சொன்னாங்கன்னு கேட்டானா?